நாங்கள் 20 ஆண்டுகளாக ரியல் எஸ்டேட் சேவையில் அனுபவமிக்கவர்கள். பல்லாயிரத்துக்கும் மேற்பட்ட ஹாப்பி கஸ்டமர்களோட நம்பிக்கை மற்றும் நற்பெயர், அதுதான் எங்களுடைய அடையாளம். உங்க சொத்துக்களை விற்கணுமா? வீடு, பிளாட், தோப்பு, கமர்ஷியல் ப்ராப்பர்ட்டி, ரெசிடென்ஷியல் ப்ராப்பர்ட்டி மற்றும் வீடு கட்டி சேல்ஸ் பண்ற பில்டரா நீங்க? எதுவாக இருந்தாலும் எங்க ரியல் எஸ்டேட் அதிபர் யூடியூப் சேனல் வழியாக லட்சக்கணக்கான வாடிக்கையாளர்களுக்கு உங்களுடைய சொத்துக்களை யூடியூப் வீடியோ மூலமாக கொண்டு சேர்க்கிறோம். ட்ரெண்டிங்கான வீடியோ விளம்பரம், நேரடி வாடிக்கையாளர் கனெக்ஷன், பிசினஸ் டிரான்ஸ்பரன்சி, முழு சேல்ஸ் சப்போர்ட் எல்லாம் ஒரே இடத்தில். மேலும் நாங்க உங்க சொத்துக்களை ப்ரொமோட் பண்றதோட சேர்த்து பில்டிங் மெட்டீரியல்ஸ்களுக்கும் யூடியூப் வீடியோ ப்ரொமோஷன் சிறந்த முறையில் செய்து தருகிறோம். உங்க பிசினஸ் பிரம்மாண்டமா வளரணுமா? உங்க பில்டிங் மெட்டீரியல்ஸ் மேசிவ் ரீச் ஆகணுமா? அப்போ உடனே எங்களை தொடர்பு கொள்ளுங்க. நீங்க ரிலாக்ஸா இருங்க, எல்லா வேலையும் நாங்க பாத்துக்கிறோம். உங்க சொத்துக்களை யூடியூப் ப்ரொமோஷனல் வீடியோ மூலமாக விற்கவும், உங்க பிசினஸ் நீங்க எதிர்பார்க்காத அளவுக்கு டெவலப் பண்ணவும் நாங்க ரெடி. உடனே ஸ்கிரீன்ல இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணுங்க. உங்க வாழ்க்கையே அற்புதமா மாத்திடுங்க. நன்றி.